அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் லந்தகோட்டை அருகில் ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் பரப்பளவுங்க. ஒரே சதுரமான இடம், தார் ரோடு முகப்பு. ஏக்கர் விலைங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. தரிசு நிலம்தான். இது இடம் வந்து இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மண்ணோட தன்மை அப்படி இருக்குதுங்கிறதுக்காண்டி இந்த இடத்த காமிச்சிருக்கு. இதுக்கு அருகாமையில் இருக்கிறது அந்த இடம். ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட், ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா, குறைச்சி பண்ணிக்கலாங்க. தார் ரோடு முகப்பு, வடக்கு பார்க்க திசையாக இருக்குது. அருகிலே ஊர் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம அனுசரித்து எடுத்துக்கலாம். இதுலேயே இன்னொரு எழுபது சென்ட் ஒன்று பக்கத்துலேயே இருக்குதுங்க, அதையும் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இது பஞ்சாயத்து மண் ரோடுங்க. எழுபது சென்ட் இடம். இதுவும் அதுக்கு அருகாமையிலே லந்தக்கோட்டைக்கு அருகில் தாங்க இருக்குது, திண்டுக்கல் மாவட்டம். இது வேணுனாலும் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சென்ட்டு பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காரு, குறைச்சி பேசிக்கலாங்க. இடம் இதுவும் ஒரே சமமான இடமா தான் இருக்கும். ஓகே, இது இடம் அருகாமையில் உள்ள இடம். ஓகே, நன்றி, வணக்கம்.